அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சர்வதேச அறிஞர்களை பற்றி நாம் பார்க்கக்கூடிய இந்த அமர்வில் டாக்டர் ஸாலிஹ் அஸ் ஸாலிஹ் பற்றி பார்க்க போகிறோம். யார் டாக்டர் ஸாலிஹ் அஸ் ஸாலிஹ்? பொதுவாக அஹ்லுசுன்னா வலைதளங்களில் அப்துல் ரஹ்மான் ஓஆர்ஜி இன்னும் நிறைய வலைதளங்களில் இவர்களுடைய புத்தக மொழிபெயர்ப்புகள் அப்புறம் ஆடியோக்கள் நிறைய நம்ம பார்க்கலாம். யார் இவங்க அப்படின்னு பார்க்க ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷேக் தான் அவங்க. டாக்டர் ஸாலிஹ் அஸ் ஸாலிஹ் அவர்கள் கடந்த நூற்றாண்டின் மிக சிறந்த அறிஞர்களில் ஒருவரான ஷேக் முகமது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா அவங்களுடைய மிக முக்கியமான மாணவர்களில் ஒருவர். அதே சமயம் மிக சிறந்த இஸ்லாமிய அழைப்பாளர், ஒரு ஆசிரியர், மிக நீண்ட காலம் ஷேக் உசைமின் அவர்களிடம் தொடர்ச்சியாக மார்க்க கல்வியை தேடியவர் தான் டாக்டர் அவர்கள். ஷேக் மரணித்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை அவர்களிடம் நேரடியாக கற்றவர்கள். ஷேக் அவர்களின் வீடு டாக்டர் சாலிஹ் அவர்களின் வீட்டிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவு தான் இருந்தது. இருவரும் சவுதி அரேபியாவின் உனைசா எனும் ஊரில் வசித்தாங்க. டாக்டர் சாலிஹ் ரஹிமஹுல்லா அவங்க வந்து அல்லாவின் பான் மக்களை அழைப்பதிலும் மார்க்க கல்வியை போதிப்பதிலும் தொடர்ச்சியாக துடிப்புடன் இயங்கி வந்தார்கள். ஏராளமான நூல்களை எழுதியும் மொழிபெயர்த்தும் வெ வெளியிட்டாங்க. தொடர் வகுப்புகளை நடத்தி வந்தாங்க. நிறைய ஆடியோஸ் நீங்கள் பார்க்கலாம் சமூக வலைதளங்களில். அவற்றின் ஆடியோக்கள் இன்றும் இணையதளங்களில் நிறையவே கிடைக்குது. இன்னொரு புறம் வந்து மருத்துவ உயிர் வேதியியல், அதாவது மெடிக்கல் பயோகெமிஸ்ட்ரி துறையில் முனைவர் பட்டம், அதாவது பிஹெச்டி பட்டம் பெற்ற மருத்துவ பேராசிரியராகவும் காசிம் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வந்தாங்க. அல்லாவின் நாட்டம் அவர்களின் உயர்ந்த பணியை மிக குறைந்த காலத்தில் அவன் பொருந்தி கொண்டான். டாக்டர் அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது ஆம் ஆண்டு அவர்களின் ஐம்பதாவது வயதில் மரணம் அடைந்தாங்க. அப்போது அவங்க வந்து மதினால மஸ்ஜித் நபி பள்ளிவாசலில் அசர் நேர தொழுகைக்காக சென்று கொண்டிருந்தாங்க. அன்றைய தினம் ஜும்மாவும் கூட. அல்லாஹ் அவர்களின் மரணத்தை அவன் நாடிய நல்ல மரணத்துடன் அடையாளப்படுத்தினான். பின்னர் அவர்களுடைய உடல் மதினாவின் அல் பக்கீஹ் அடக்கத்தலத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அல்லாஹ் அவர்களின் நற்செயல்களை ஏற்று அங்கீகரித்து உயர்ந்த சுவனத்தை அவர்களுக்கு வழங்குவானாங்க. அவங்களுடைய எழுத்துக்களையும் வகுப்புகளையும் இந்தந்த தளங்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். H T T P S Saleh S A L E H A S S A L E H dot com இதில் பார்க்கலாம். அப்புறம் அப்துல் ரஹ்மான் டாட் ஓஆர்ஜி அதில் அவங்களுடைய டிரான்ஸ்லேஷன் ஆர்டிக்கல் புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஷேக் அவர்களுக்கு தருவானாக.